குறிப்பிட்ட சில நிறுவனத்திற்காக திருப்பதி தேவஸ்தான லட்டு டெண்டர் விதிகளை ஜெகன்மோகன் ரெட்டி மாற்றியதாக ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு குற்றம் சாட்டியுள்ளார். அமராவதியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், YSR Congress ஆட்சியில் திருப்பதி லட்டின் தரத்தை பக்தர்கள் சந்தேகம் எழுப்பிய போதிலும் அதை ஜெகன்மோகன் ரெட்டி கண்டுகொள்ளவில்லை என விமர்சித்தார். கடந்த காலத்தில் தேவஸ்தான விதிகளை மீறி ஜெகன்மோகன் ரெட்டி திருப்பதி கோவிலுக்கு சென்றதாகவும் அதே பாணியில் தற்போதும் செல்ல முயற்சிப்பதாகவும் சந்திரபாபு நாயுடு தெரிவித்தார். வீட்டில் பைபிள் படிப்பதாக கூறும் ஜெகன்மோகன் ரெட்டி பிற மதத்தினரின் உணர்வை மதிக்க வேண்டும் என்றும் மத நல்லிணக்கத்திற்கு அவர் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்றும் சந்திரபாபு நாயுடு கேட்டுக்கொண்டார்.
திருச்சியில் மூன்றாவது ஆண்டு புத்தக திருவிழா வெஸ்ட்ரிப்பள்ளி மைதானத்தில் தொடங்கியது. அக்டோபர் 6ஆம் தேதி வரை 10 நாட்கள் நடைபெறும் இந்த புத்தக திருவிழாவை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடங்கி வைத்தார். இந்த கண்காட்சியில் 160 அரங்குகளில் 150க்கும் மேற்பட்ட பதிப்பாளர்கள் லட்சக்கணக்கான புத்தகங்களை காட்சிப்படுத்தியுள்ளனர். தினமும் காலை 10 மணி முதல் இரவு 9 மணி வரை நடைபெறும் இந்த கண்காட்சியை காண அனுமதி இலவசம் என்றும், நாள்தோறும் மாலை நேரத்தில் கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்றும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர்.